ஆடிக்காற்றில் அம்மியும் பறக்கும். இன்றைய தலைமுறையினரிடத்தில் இந்த பழமொழி இவ்வாறு கூறுவதை நாம் கேட்டிருப்போம். அதாவது ஆடி மாதம் காற்று பலமாக வீசும். கடினமான பொருளான அம்மியும் பறந்துவிடும் என்பதாக இப்பழமொழிக்கு பொருள் கொள்கின்றனர் பலர். அன்று வயதானவர்கள் இந்த பழமொழி அவ்வாறு கூறவில்லை. ஆனால் உண்மையில் இந்த பழமொழியின் பொருள் சித்திரை மாதம், வைகாசி மாதம் வெயில் காலம். அக்னி நட்சத்திரம். வெயிலின் தாக்கம் அதிகமாகவே இருக்கும். அதனால் பலருக்கும் அம்மை நோய் ஏற்படும். அது ஒரு நோய் தொற்று. எனவே வீட்டில் ஒருவருக்கு வந்தால் கூட பலருக்கும் வரும் அபாயம் உண்டு. ஆனி ஆடி மாதத்தில் தட்பவெப்பநிலை மாறிவிடும். அம்மை நோயும் ஏற்படாது, தொற்றும் இருக்காது என்பதால் ஆடிக்காற்றில் அம்மையும் பறந்து போய்விடும். நோயின் தன்மையும் குறைந்து இல்லாமல் போய்விடும். இந்த கருத்தை உணர்த்தவே அன்று வயதானவர்கள் இந்த பழமொழி ஆடிக்காற்றில் அம்மியும் பறக்கும் என்று கூறியிருக்கிறார்கள்.